அனைவருக்கும் வணக்கம். வரலாறு இன்றைய முதல் கேள்வி. போன டாபிக் அரியங்க வம்சத்தை பற்றி பார்த்துருப்போம். மகதத்தை ஆட்சி செய்த முதல் அரசு. இப்போ இரண்டாவது அரசான சிசுநாக வம்சம் என்பதை பற்றி பார்க்கலாம். இது நம்ம சிலபஸில் காணப்படுகிறது. இப்போ மகதத்தின் இரண்டாவது வம்சம். இப்போ சிசுநாக வம்சம், சிசுநாக டைனாஸ்டி என்பது டேஷ் எனும் அரசால் நிறுவப்பட்ட ஒரு மகத வம்சமாகும். இந்த சிசுநாக வம்சம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசுநாகர் என்பவர் தான் வந்து இந்த சிசுநாக வம்சத்தை நிறுவுகிறார். அப்போது அரியங்க வம்ச ஆட்சி கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகதசகா. இந்த நாகதசகாவை வந்து மக்களோட இதன் மூலமாக நீக்கி இவர் யார்? சிசுநாகர் அரசராக அரியணை ஏறுகிறார். சிசுநாகர் அரசராக அரியணை ஏறும்போது இவர் வந்து காசி அல்லது வாரணாசி என்று அழைக்கப்படும் அந்த பகுதியின் வைஸ்ராயாக இருந்தார். அரியங்க வம்சத்தின் வைஸ்ராயாக இருந்தார். இவர் தான் வந்து நாகதசகா என்ற மன்னரை வந்து வீழ்த்திவிட்டு மகதத்தின் சிசுநாக வம்சத்தை தோற்றுவித்தார். சிசுநாகர் கிமு டேஷில் மகத பேரரசை நிறுவினார். எந்த ஆண்டு மகதத்தில் சிசுநாகர் பேரரசை நிறுவுகிறார்? சிசுநாகர் பேரரசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 412, கிமு 412, அதாவது பொது ஆண்டிற்கு முன் 412 மகத பேரரசை சிசுநாகர் நிறுவினார். அடுத்து போன டாப்பிக்கில் வர வேண்டிய கேள்வி அங்கே வந்து மிஸ் ஆயிடுச்சு. அரியங்க வம்சத்தில் வர வேண்டிய கேள்வி, ரதமுசாலா தண்டாயுதத்துடன் இணைக்கப்பட்ட தேர் மற்றும் மகாசில கண்டகா ஒரு பெரிய கவன் போன்ற முற்றுகை இயந்திரம் எனப்படும் புதுமையான ஆயுதங்களை பயன்படுத்தினார்கள் மகத நாட்டு மன்னர்கள். யார் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியங்க வம்சத்தின் இரண்டாவது அரசரான அஜாத சத்ரு அவர் தான் வந்து இந்த ரதமுசாலா மற்றும் மகாசில கண்டகா அப்படின்ற இயந்திரங்களை பயன்படுத்துகிறாரு போரில். இது வந்து போன டாப்பிக்கில் வர வேண்டிய கேள்வி இங்கே கொடுத்துருக்குறோம். சிசுநாகன் டேஷ் நாட்டை வென்று மகதத்துடன் இணைத்து கொண்டார். சிசுநாகர் எந்த நாட்டை வென்று மகதத்துடன் இணைத்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவந்தி. மகதத்திற்கு அந்த மத்திய இந்தியா பகுதிகளில் காணப்படும் இந்த பகுதியை வந்து வெற்றி பெற்று மகதத்துடன் இணைத்து மகதத்தை பெரும் ஒரு வல்லரசு நாடாக மாற்றினார். யார்? சிசுநாகர். சிசுநாகனுக்கு பின் மன்னரான அவரது மகன் யார்? சிசுநாகருக்கு பின் மன்னரான அவர் மகன் வந்து கால அசோகன். கால அசோகனுடைய வேறு பேர் வந்து காகவர்மன் என்றும் அழைக்கப்படுகிறது. கால அசோகன் அப்படின்னும் மன்னனின் வேறு பெயர் என்ன? அந்த கால அசோகன் என்பவருடைய வேறு பெயர் என்னன்னு கேட்டாலும் அது வந்து காக்கவர்மன். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். இவர் தான் சிசுநாக வம்சத்தின் இரண்டாவது அரசர் காக்கவர்மன்.
டேஷ் ஆட்சி காலத்தில் இரண்டாவது பௌத்த சங்கம், அதாவது பௌத்த மாநாடு வைசாலியில் கூடியது. யாருன்னா காலாசோகன் ஆட்சி காலத்தில் தான் வந்து இரண்டாவது பௌத்த சமய மாநாடு வைசாலியில் நடைபெற்றது. அவர்களுக்கு தலைநகரமே கிட்டத்தட்ட ஒரு 3 பகுதியாக வரும். அதையும் பின்னாடி பார்க்கலாம். பொது ஆண்டிற்கு முன் டேஷில் வைசாலியில் இரண்டாவது பௌத்த மாநாடு நடைபெற்றது. ஓகே, எனவே வைசாலி நகரம் பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் புனித தலமாக விளங்கியது. சமணர்களை சமண சமயத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர். அவர் வந்து வைசாலி என்ற பகுதியில் பிறந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் பௌத்த மாநாடு நடைபெற்றதுனால இது வைசாலியும் பௌத்தர்களுக்கு ஒரு புனித தலமாக விளங்கியது. எந்த ஆண்டு நடைபெற்றது பௌத்தாலியில் இரண்டாம் புத்த சமய மாநாடு? கிமு 383. முதல் பௌத்த சமய மாநாடு ராஜகிரகத்தில் நடைபெற்றது. இரண்டாவது பௌத்த சமய மாநாடு தான் வைசாலியில் நடைபெற்றது காலாசோகன் ஆட்சி காலத்தில். மூன்றாவது பௌத்த சமய மாநாடு பாடாலிபுத்திரத்தில் நடைபெற்றது. நான்காவது புத்த சமய மாநாடு குந்தலிவனம் அல்லது காஷ்மீர் என்ற பகுதியில் நடைபெற்றது. சிசுநாகன் மகத நாட்டின் மன்னர் ஆவார். ஓகேங்களா? அவருடைய மகன் காலாசோகன் டேஷில் ஆளுநராக இருந்தார். காசி என்று அழைக்கப்படும் இந்த வாரணாசி என்ற பகுதியில் தான் வந்து சிசுநாகருடைய மன்னர் காலாசோகன் அரச பிரதிநிதி அல்லது ஆளுநராக செயல்பட்டார். அதே மாதிரி தான் நாகதசகா, அரியங்க வம்சத்தின் கடைசி அரசர் நாகதசகா ஆட்சியின் போதும் வாரணாசியின் பிரதிநிதியாக தான் வந்து சிசுநாகன் இருந்தார். வைசாலி நாட்டை ஆண்ட லிச்சாவி குலத்தில் சிசுநாகன் பிறந்ததாக கூறும் நூல் எது? எதுனா மகாவம்சம். பௌத்த நூலான மகாவம்சம் இந்த மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறது. சிசுநாக வம்சத்தின் மகதம் தொடக்க கால தலைநகர பகுதியாக விளங்கியது எது? தொடக்க கால தலைநகர பகுதியாக விளங்கியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜகிரகமே தான் வந்து இவங்களுக்கும் தலைநகர பகுதியாக விளங்கியிருக்கு. அடுத்த முக்கியமான கேள்வி, துவக்கத்தில் ராஜகிரகத்தை தலைநகராக கொண்டனர். பின்னர் தலைநகரை டேஷ் மாற்றினார் சிசுநாகர். பின்பு தலைநகரை எங்கு மாற்றார்? சிசுநாகரும் தலைநகரை மாற்றியிருக்கிறார். ராஜகிரகத்திலிருந்து வைசாலிக்கு மாற்றியிருக்கிறார். தலைநகரத்தை மாற்றியவர் யாருன்னு கேட்டால் சிசுநாகர். அதனால தான் காலாசோகன் ஆட்சி காலத்தில் இரண்டாவது பௌத்த சமய மாநாடு வைசாலியில் நடைபெற்றது. அதை குறிச்சுக்கணும். சிசுநாக வம்சத்தின் இரண்டாவது அரசர் கால அசோக் ஆட்சி காலத்தில் தலைநகரமாக மாற்றப்பட்ட பகுதி அது. கால அசோகர் வந்து வைசாலியிலிருந்து தன்னுடைய தலைநகரை வந்து மாற்றுகிறார். எந்த பகுதிக்கு மாற்றுகிறார் பார்த்தீங்கன்னா பாடாலிபுத்திரம்.
பின்னாடி மகதத்தின் நிரந்தர தலைநகரமாக இருந்தது பாடாலிபுத்திரம். தற்காலத்தில் பீகாரின் தலைநகர பகுதியான பாட்னா என்பது தான் பாடாலிபுத்திரம். பாடாலிபுத்திரம் சோனாரும் கங்கையாரும் கலக்கும் இடத்தில் அமைக்கப்பட்டது. அதை நம்ம குறிப்பாக குறித்து வச்சுக்கணும். பாடாலிபுத்திரத்தில் கோட்டை அமைத்தவர் யாருன்னு பார்த்தாங்கன்னா அஜாதசத்ரு. பாடாலிபுத்திர நகரத்தை நிர்மாணித்தவர் யாருன்னு கேட்டால் உதயின், அரியங்க வம்சத்தை சார்ந்த உதயின் என்னும் மன்னர். அவர் தான் தலைநகரமாக மாற்றுகிறார். மறுபடியும் சிசுநாக வம்சத்தில் காலாசோகர் என்ற மன்னர் பாடாலிபுத்திரத்தை தலைநகரமாக மாற்றினார். மகதத்திற்கும் அவந்திக்கும் இடையேயான போரில் அவந்தி மகதத்துடன் இணைக்கப்பட்ட போது அவந்தியை ஆட்சி செய்த வம்சம் எது? எந்த வம்சம் ஆட்சி செய்தது அப்படின்னா பிரத்யோதா. இந்த பிரத்யோதா என்ற வம்சத்தம் தான் அவந்தியை ஆட்சி செய்தது. அவந்தியை தோற்கடித்து அவந்தியை மகதத்துடன் இணைத்து கொண்டார். யாரு? சிசுநாகர். சிசுநாகர் மேலும் கைப்பற்றிய பகுதி எது? சிசுநாகர் மேலும் கைப்பற்றிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா வட்சா. அவந்தி மற்றும் வட்சா ஆகிய பகுதிகளை கைப்பற்றியிருக்கிறாரு. அதனால் அவர்களுடைய பரப்பளவும் மிக அதிக அளவு உயர்ந்தது. அதை இப்போ நம்ம மேப்பில் பின்னாடி பார்க்கலாம். டேஷ் வட இந்தியாவின் மகத நாட்டை ஆண்ட சிசுநாக வம்சத்தின் இறுதி அரசன் ஆவார். டேஷ் வட இந்தியாவின் மகத நாட்டை ஆண்ட சிசுநாக வம்சத்தின் இறுதி அரசன் ஆவார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுநாக வம்சத்தின் இறுதி அரசர் மகாநந்தின். அதே நேரத்தில் ஹரியங்க வம்சத்தின் இறுதி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா நாகதசகா. அதே நேரத்தில் இதுக்கப்புறம் வர நந்த வம்சத்தின் இறுதி அரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா தனநந்தர். அப்போ நம்ம அதையும் படிச்சு வச்சுக்கணும். இப்போ இவங்களுடைய விரிவாக்கத்தை சிசுநாக வம்சம் எந்தெந்த பகுதியை விரிவாக்கிச்சுன்ட்டு நம்ம இப்போ மேப்பில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மேப்பில் வந்து 16 மகாஜனபதங்கள் அப்படின்றத காட்டியிருக்கிறோம். 16 மகாஜனபதங்கள். அதில் வலிமையானது மகதம். மகதம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அரியங்க வம்சத்தை தோற்றுவித்த இவர் பிம்பிசாரர் வந்து இந்த திருமண உறவுகள் மூலமாகவும் போர் மூலமாகவும் சில பகுதிகளை வந்து பெற்றார். அங்க தேசத்தை போர் மூலமாக அரியங்க வம்சத்தின் பிம்பிசாரர் பெற்றிருப்பார். கோசலத்துடன் மன உறவு கொண்டதனால காசியை வரதட்சணையாக பெற்றிருப்பார். ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவருடைய புதல்வர் அஜாதசத்ரு வரும்போது அந்த கோசல மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, காசியை பிடிங்கிறாரு. இதனால் கோபமடைந்த அஜாதசத்ரு கோசலத்தின் மீது போர் புரிந்து இந்த கோசலம் மற்றும் இந்த காசி இரண்டு பகுதிகளையுமே வந்து என்ன பண்ணுறாரு, வெற்றி பெற்று மகதத்தின் பரப்பளவை பெருசாக்கிக்கிறாரு. இங்கே கனசங்கம்னு ஒன்று காணப்படுது பாருங்கள், பீகாருக்கும் நேபாளத்துக்கும் இடையே இந்த வஜ்ஜி கூட்டணி. அதனுடன் 16 ஆண்டுகள் போர் புரிந்து அந்த வஜ்ஜி அரசை வந்து தன்னுடன் இணைத்து கொண்டார். அப்போ மங்கம், மகதம், காசி, மல்லம், கோசலம் அப்படின்ட்டு இவ்வளோ பெரிய நாடாக இருந்தது. இது ஹரியங்க வம்சம். அப்போ சிசுநாகர் ஆட்சி செய்த போது இந்த அளவுக்கு மகத பேரரசு விரிவடைந்திருந்தது. இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மகதம் இந்த அளவுக்கு இருந்துச்சா, இப்போ அவந்தின்ற நாடு வந்து எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பிரத்யோதயா அப்படின்ற வம்சம் ஆட்சி செய்துச்சு. அப்போது இந்த அளவுக்கு பரப்பளவு கொண்ட இந்த நாட்டை என்ன பண்ணுறார்? அவந்தியை வந்து இணைத்து கொண்டார். கூட என்ன பண்ணுறார்? மேலும் இணைத்து கொண்ட நாடு நடுவில் இருக்கிற நாடு வத்சம். அதையும் போரிட்டு சிசுநாகர் பெரிய ஒரு பேரரசாக கொண்டுட்டு வந்துட்டார் மகதத்தை. நன்றி. இதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். இதுக்கப்புறம் வர்றது நந்த வம்சம். அவங்க எந்த சைடு போகிறாங்கன்ட்டு பார்க்கலாம். அவங்க கலிங்கத்தை நோக்கி போவாங்க, ஒரிசாவை நோக்கி போவாங்க. அதையும் நம்ம அடுத்த டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி.